Catch catch.
சரி அம்மு, நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்க கரெக்ட் ஆன்சர் பண்ணா ஓகே, தப்பு ஆன்சர் பண்ணா நீங்க எனக்கு காசு தரணும்.
ஆ ஓகே.
10, 20, 30, 40. அதுக்கப்புறம் என்ன வரும்?
சோ சிம்பிள், இது கூட தெரியாதா? 50.
உங்க தலை 41 வரும். 40க்கு அப்புறம் நான் வின் பண்ணிட்டேன். Give me my money.
சரி ஓகே, இந்த நீயே வின் பண்ணிட்டல, இந்த காசு.
ஒரு ரூபாவா?
நீ காசு வேணும்னு சொன்ன, ஆனா இவ்ளோ வேணும்னு கேட்கல. இதுவும் காசு தான், சரியா? ஜிங்கு சக்க ஜிங்கு சக்க ஜிங்கு சக்க ஜிங்கு. ரத்துமா, நம்ம ஒரு கேம் விளையாடலாமா? என்னுடைய 100 ருபீஸ், நீ ஒரு 100 வை.
இந்த
200. இந்த உனக்கு 150. எப்படி 100 கொடுத்தியா? உனக்கு 150, 50 ரூபாய் லாபம். எனக்கும் 50 ரூபாய் லாபம்.
செம அறிவு உனக்கு.
<laughs> No, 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 no.
எப்படி?
அம்மா அம்மா நீ எங்க அம்மா?
ஐயோ, என் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படுறாளே. அவளை நினச்சா எனக்கே மனசு தாங்க மாட்டிருக்கு. ஒரு சைடு வீடோட டென்ஷனு, ஒரு சைடு ஆஃபீஸோட டென்ஷனு, ஒரு சைடு வந்து வீடியோ எடிட்டிங் டென்ஷனு. அவளுக்கு எவ்வளோ டென்ஷன் தான் அவள் தாங்குவா. ஐயோ.
ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே, எல்லாம் என் தப்பு தான், என் தப்பு தான். ஒரு 10 நிமிஷம் வீட்டுக்கு லேட்டா வந்திருந்தா ஆபீஸ்ல சுட சுட பிரியாணி போட்டிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன், எல்லாம் என் தப்பு. அக்கா கிட்ட சேலரி கொடுக்கும்போது 5000 ரூபாய் ஆட்டையை போடுறதை விட்டுட்டு 10,000 ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கணும், அப்பதான் சரியா போயிருக்கும். அடடா, எப்படி மிஸ் பண்ணிட்டோம். ஆன்லைன்ல ஆர்டர் போட்டுட்டு அக்காவை பே பண்ண சொல்லிடலாம். Madam madam stop madam stop madam. Madam என்ன அங்க வரைக்கும் டிராப் பண்ணிடுங்க மேடம்.
நான் வேற எங்கேயும் வெளியே போகணுமா?
ப்ளீஸ் மேடம், அவ்வளவு தூரம் தான்.
வேற இடத்துக்கு போகணுமா?
நீங்க போய் சொல்றீங்க மேடம். சார் நீங்க எங்க போறீங்களோ அங்க என்ன டிராப் பண்ணிடுங்க, ஓகேவா?
உக்காருமா.
போலாம் போலாம் மேடம். என்ன ராஜிமா பண்ற?
சோஷியல் மீடியால நீ மட்டும் தான் ஃபேமஸ் ஆகணுமா? நான் ஃபேமஸ் ஆக வேண்டாமா? அதான் நான் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் சரி, முதல்ல வீடியோ ஆன் பண்ணிட்டு போடு.
ரேகா,
என்னம்மா
உங்கள்கிட்ட டவுட் கேட்கட்டுமா?
டவுட்டா?
ஆ, பெரிய ஏபிசிடியை விட சின்ன ஏபிசிடி எவ்வளவு வயசு சின்னது?
கேளு. ஐயோ, ஒரு உண்மை சொல்லட்டுமா?
No, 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 no.
உன் அறிவுக்கு ஒரு அளவே இல்ல. உன் அறிவுக்கு ஒரு நல்ல ஒரு ஆணி அடிதான் அடிக்கணும்.
திருடு திருடு திருடு, யாராச்சும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க. நல்ல வேளை மேடம் அந்த பொண்ணை புடிச்சிட்டீங்க.
திருடி யார்கிட்ட திருடிட்டு ஓட பாக்குற?
மேடம் மேடம் மேடம், இது ஏன் ஃபோன் மேடம்?
இல்ல மேடம் இல்ல மேடம், அவ பொய் சொல்றாரு. என் போன் மேடம் அது.
ஓகே, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. இந்த போனோட பாஸ்வேர்டு யார் கரெக்டா சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் போனு.
ஆ சரி, நான் சொல்றேன். 123456.
ஓபன் ஆயிடுச்சுமா?
ஐயோ, போன் போச்சே. Madam, madam, stop madam, stop madam. Madam, என்ன அங்க வரைக்கும் டிராப் பண்ணிடுங்க மேடம்.
நான் வேற எங்கேயோ வெளியே போகணுமா?
ப்ளீஸ் மேடம், அவ்வளவு தூரம் தான்.
வேற இடத்துக்கு போகணுமா?
நீங்க பொய் சொல்றீங்க மேடம். சார், நீங்க எங்க போறீங்களோ அங்க என்ன டிராப் பண்ணிடுங்க, ஓகேவா?
உட்காருமா.
போலாம் போலாம் மேடம். அடி பாவி, நான் போக வேண்டிய இடம் வேற வேறன்னு சொன்னியே, அப்பவே கேட்டிருக்க கூடாதா? தெரிஞ்சிருந்தா வந்திருக்க மாட்டேனே. இதெல்லாம் எனக்கு தேவையா? ஜிமா, நான் கேக்குற கொஸ்டினுக்கு பட் பட்டுன்னு ஆன்சர் பண்ணிடணும், சரியா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரு?
But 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 but.
Noodles. எனக்கு கொஞ்சம் நூடுல்ஸ் தரியா ரத்துமா?
ம், தரேன். நூடுல்ஸா கேட்கிற? நூடுல்ஸ் உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்பு.
No, no.
இந்தா வைசுமா, டேஸ்ட் பண்ணி பாரு.
ஐயோ, உப்புனா உப்பு, எனக்கு நூடுல்ஸே வேணாம்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு, தக தகனிய.
ஐயோ, அது உப்புனா உப்புமா, சாப்பிடாதம்மா.
பரவாயில்ல வைஷுமா, நீ கஷ்டப்பட்டு கடையில போய் வாங்கிட்டு வந்தல்ல, வேஸ்ட் பண்ண எனக்கு மனசே இல்லை. எல்லாத்தையும் நானே சாப்பிட்றேன். ஆ வா ரேகா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வேலைக்கு எங்கேயாச்சும் போறியா, இல்ல சும்மா வெட்டியா தான் சுத்திட்டு இருக்கியா?
ஐடி கம்பெனில தான்க்கா ஒர்க் பண்றேன்.
ஒரு 10,000 ரூபாய் வருமா சம்பளம்?
மாசம் 1,00,000 ரூபாய் வரும்.
1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்கி என்ன பிரயோஜனம்? மாப்பிள்ளை கிடைச்சிருமா என்ன?
அக்கா, எனக்கு அடுத்த வாரம் மேரேஜ். இந்தாங்க இன்விடேஷன் கார்டு.
எப்படி போனாலும் கேட்ட போறீங்களே, எங்க வயிற்றுல சும்மா விடுமா? சோப்பு வாங்குறீங்களா மேடம்?
என்னென்ன சோப் விற்கிறமா?
துணி சோப்பு இருக்கு, பாத்திரம் விளக்குற சோப்பு இருக்கு, முகத்துக்கு போடுற சோப்பு இருக்கு. உங்களுக்கு என்ன சோப்பு வேணும் சொல்லுங்கம்மா.
ஒரு மூஞ்சி கழுவுற சோப்பே ஒண்ணு கொடு.
இந்தாங்கம்மா.
விலை எவ்வளோ?
50 ரூபாம்மா.
என்னம்மா, கம்மியாகாதா?
டெய்லி குளிங்கம்மா, கம்மி ஆயிடும்.
வாங்க ரத்துமா, வாங்க, உட்காருங்க வாங்க. என்ன விசேஷம், திடீர்னு வந்திருக்கீங்க?
என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கம்மா, வந்துருங்க.
இது என்னம்மா சீட் எழுதி கொடுத்துருக்கீங்க, இன்விடேஷன் அடிக்கலையா?
நாங்கெல்லாம் ரொம்ப ஏழைங்கம்மா, எங்களால இன்விடேஷன் எல்லாம் அடிக்க முடியாது, அதனாலதான் எழுதி கொடுத்துருக்கேன்.
அது சரி, கல்யாணத்துக்கு வரவங்களுக்கு சாப்பாடாச்சும் போடுவீங்களா, அதுவும் இல்லையா?
முய்யெல்லாம் ஃபர்ஸ்ட் போட்டதுக்கு அப்புறம்.
ஓ, முய் எவ்வளவு போடுறாங்க பாத்துட்டு அப்புறமா சாப்பாடு போடுவீங்களா?
ஐயோ, அதெல்லாம் இல்லம்மா, நீங்களே ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கணும்.
ஆ?
அக்கா, ஆபீஸ்ல எல்லாருமே ஸ்கூட்டில தான் வராங்க. எனக்கும் ஸ்கூட்டி வாங்கி கொடுக்கா.
என்ன, ஸ்கூட்டி வேணுமா? ஸ்கூட்டி இல்ல, ஒண்ணும் இல்ல, போ போ.
அக்கா, எனக்கு ஸ்கூட்டி வாங்கி தரல, நான் வீட்டை விட்டு வெளில போயிடுவேன்.
என்னது, என்ன மிரட்டுறியா? வெளிய போனா சாப்பாடு உனக்கு யாரும் போட மாட்டாங்க, போ போ.
நான் வெளியே போகதான் போறேன்.
ஒரு பேச்சு சொன்னா உடனே கிளம்பிடுவியாமா? சரி குடு, உனக்கு ஸ்கூட்டி நான் வாங்கி தரேன். ஜுவல்ஸ் எல்லாம் வித்தாச்சு கொடுத்துறேன்.